வணக்கம், நான் ராஜேஷ் குருசாமி. நான் ஒரு பிஸ்னஸ் கன்சல்டன்ட். என் கம்பெனி நேம் பைசா அட்வைசர். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அவசர காலத்திற்கு தேவையான நிதியை திரட்டுவது எப்படி. அவசர காலங்களில் திரட்டப்படும் நிதி என்பது சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையவே காப்பாற்றுவதாக இருக்கும். இந்த நிதியை திரட்டுவது எப்படி அப்படின்றத ஒரு 5 பாயிண்டா உங்களுக்கு நான் இன்னைக்கு ஷேர் பண்றேன். நம்பர் 1, கிரெடிட் கார்டு மூலமா நம்ம நிதியை திரட்டுவது. கிரெடிட் கார்டு மூலம்னா, இப்போ நம்ம வந்து கிரெடிட் கார்டு எல்லாருமே யூஸ் பண்றோம். இன்னைக்கு இருக்கிற காலத்துல எல்லாருமே கிரெடிட் கார்டு யூஸ் பண்றோம். இதுல இருக்கிற பணம்ன்றது நம்மளுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பி, நம்ம குழந்தைங்க, இவங்க கூட நம்மளுக்கு எமர்ஜென்சி கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். அது நம்ம கிரெடிட் கார்டை பயன்படுத்துறதை பொறுத்து இருக்கு. ஒரு நம்ம அது லிமிட் 20,000மோ 50,000மோ 1 லட்சமோ 2 லட்சமோ, அதுல எவ்வளவு லிமிட் இருக்கோ அதை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா 50 நாளைக்குள்ள கரெக்டாக கட்டிட்டோம்னா எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அது கரெக்டான ஒரு வழி. அந்த கிரெடிட் கார்டை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எமர்ஜென்சி லோன், நம்ம வந்து எமர்ஜென்சி நம்மளுக்கு ஏதாவது தேவைப்படுது, ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸோ ஏதோ ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா ஏதோ செலவு வேணும் அப்படின்னு சொன்னால், அந்த அவசரத்துக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, அண்ணன் தம்பி, மற்ற யாருக்கிட்டையும் நம்மளுக்கு யாருமே அந்த இடத்துல கொடுக்க முடியாத சுச்சுவேஷனோட இந்த கிரெடிட் கார்டு நம்மளுக்கு பயனுள்ளதாக அமையும். ஸோ அந்த கிரெடிட் கார்டை கரெக்டாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு 50 நாளைக்குள்ள இப்போ லிமிட் 1 லட்ச ரூபா இருந்ததுன்னா அந்த 1 லட்ச ரூபா 50 நாளைக்குள்ள கரெக்டாக கட்டிங்கன்னா எந்த ஒரு வட்டியுமே இல்லாமல் உங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ அது ஒன்று, அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் நம்பர் 2 வந்து லோன் அகெயின்ஸ்ட் செக்யூரிட்டி. இப்போ நம்ம வந்து நிறையா எல்ஐசியில் போட்டிருப்போம், போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருப்போம், ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சில சில நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி வச்சுருப்போம். இதை வந்து அகெயின்ஸ்டாக வச்சு, இதை வந்து ஒரு செக்யூரிட்டியாக வச்சு சில இதில் நம்ம ஒரு லோன் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எல்ஐசிலே எடுத்தீங்க அப்படின்னா எல்ஐசியில் நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாய்க்கான ஒரு எஃப்டி பாண்டு போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் அவங்ககிட்டயே லோன் எடுத்துக்கலாம். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லோன் அகேன்ஸ்ட் செக்யூரிட்டிம்பாங்க. இது ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அந்த ஷேர்ஸோ இல்லை நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பாண்ட்ஸோ எதை வச்சு நம்ம லோன் வாங்கிக்கலாம். இது number 2. Number 3 peer to பீர்ம்பாங்க. அது நம்ம ஊரில் இருக்க மாதிரி அந்த தெரிஞ்சவங்க நிறையா இருப்பாங்க. இப்போ பக்கத்தில் வட்டி கொடுக்குறவங்க இருப்பாங்க. அந்த நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, வட்டிக்கு கொடுக்குறவங்க, அது அவங்க நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் பேஸில் கொடுக்குறது, எந்த ஒரு செக்யூரிட்டி இல்லாமல். இப்போ எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் நம்ம ஒரு 1 லட்ச ரூபா கேட்டோம்னா எமர்ஜென்சிக்கே எனக்கு வேணுங்க, நான் ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன், 10 நாளில் கொடுத்துறேன், ஒரு நாமினல் ஒரு ஒரு வட்டி எனக்கு கொடுக்கணும் எனக்கு அப்படின்னு அந்த பேஸில் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதில் என்ன ஒரு சிக்கலான ஒரு இதுனா, நம்மளுக்கு தேவை இருக்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த டைப்பில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவும் சொல்ல வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு 2 பைசா கொடுப்பேன், 3 பைசா கொடுப்பேன்ற மாதிரி சொல்கிறது இருக்குது. இதை பீர் டு பியர் ஒரு மனுஷனுக்கு ஒரு தெரிஞ்சவங்க கொடுக்கறதுனால இதில் ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் அந்த டைமில் நீங்கள் கொடுக்காம போனீங்க அப்படின்னா அவங்க வட்டிக்கு மேலே வட்டி வசூல் பண்ணுறது இருக்குது. சில பேர்லாம் இருக்காங்க, சில விதமான வட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். நம்ம கரெக்டாக வாங்கி கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவும் நம்மளை அவசர காலத்துக்கு நம்மளுக்கு கரெக்டாக யூஸ் ஆவாங்க. அந்த மாதிரி லோனும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஷார்ட் டேர்ம் லோன், குறுகிய கால கடன். ஷார்ட் டேர்ம் லோன் வந்து நீங்கள் இப்போ பேங்க்கில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு இல்லை NBFC ஏதாவது ஒரு பர்சனல் லோன் எடுத்துக்கலாம். அது வந்து பெரிய ப்ராசஸ் இருக்காது, சின்ன அமௌண்ட்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். ஷார்ட் டேர்ம் லோன் எப்பயுமே ஈஸியாக கிடைக்கும். நம்ம ஒரு 2 லட்சம் வேணும், 3 லட்சம் வேணும், இல்லை ஒரு 5 லட்ச ரூபாய்க்குள்ள வேணும் அப்படின்னா அது என்ன ஒரு NBFCயோ இல்லை ஒரு பேங்க்லேயோ நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா ஷார்ட் டேர்ம் லோன் வந்து ஈஸியாக கிடைக்கும். அந்த குறுகிய கால கடன் எந்த ஒரு ஈஸியான ப்ராசஸ் இருக்கும். அது விதமாக நீங்கள் ஃபண்டு சோர்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஓவர் டிராஃப்ட், அஞ்சாவது வந்து லாஸ்ட் பாயிண்ட், அஞ்சாவது வந்து ஓவர் டிராஃப்ட், ஓடின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பேங்க் கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க நம்ம வந்து நல்ல டிரான்சாக்ஷன் பேஸ் பண்ணி இது கொடுக்குறது தான். நீங்கள் நல்ல டிரான்சாக்ஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து ஒரு லிமிட் இருக்குது. இப்போ 10 லட்ச ரூபா உங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் அக்கௌண்ட்டில் 8 லட்ச ரூபா தான் இருக்குது, இல்லை 9 லட்ச ரூபா தான் இருக்குது அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபா நீங்கள் அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி நான் ஒரு 15 நாளில் கொடுத்துட்றேன், ஒரு மாதம் அந்த கொடுத்துட்றேன் அப்படின்ற ஒரு பேஸில் நீங்கள் அந்த ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். அது ஷார்ட்டமாக கொடுப்பாங்க. அது பேஸ்டான் உங்கள் பேங்க்கோட ரிலேஷன்ஷிப்பு நல்ல விதமாக இருக்கணும், உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டில் நல்ல ஒரு டிரான்சாக்ஷன் இருக்கணும், அதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஒரு 5 விதமான வழிகள் இருக்குது. இதை பேஸ் பண்ணி நீங்கள் அவசரத்துக்கு தேவையான நிதியை திரட்டி நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். மேலும் பண விஷயமா நிறைய வீடியோ வர வீடியோவில் பார்க்கலாம். நானும் உங்களுக்கு நிறையா ஷேர் பண்ணுறேன். இது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.